நீங்க பச்சையாவே பேசலாம், கக்கூஸ் கழுவணும்னு சொல்றீங்க.
அப்ப கக்கூஸ் கழுவணுமா?
அப்படி கிடையாது.
கக்கூஸ் கழுவணுமா?
நீங்க ரெடியா இருக்கீங்களா?
பாதி.
இப்பெல்லாம் தமிழர்கள் ரொம்பவே மெச்சூர் ஆயிட்டாங்க, வேற லெவல்ல பக்குவப்பட்டாங்க. பிறவியிலேயே அவ்வளவா அறிவு வளர்ச்சி இல்லாதவங்க, புத்தி சுவாதீனம் ரொம்ப கம்மியா இருக்கிறவங்க, ஒரு பாதி பைத்தியம் கண்டிஷன்ல இருக்கிறவங்க, இவங்களையெல்லாம் இப்ப யாருமே அவாய்ட் பண்றது கிடையாது. தங்களுக்கு சரிக்கு சமமா உட்கார வச்சு தான் பேசுறாங்க. அவங்க என்ன காட்டு கத்து கத்துனாலும் ரொம்ப பக்குவமா அவங்களுக்கு பதில் சொல்றாங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது ஒரு தமிழனா உண்மையிலேயே எனக்கு ரொம்ப பெருமையா தான் இருக்குது. நேத்து ஜீ தமிழ் தமிழா தமிழா ஷோவில் கூட பாரிசாலன் ஒரு பரம்பரை பைத்தியம், காட்டு கத்து தான் கத்துவாப்புலன்னு தெரிஞ்சு அவரு பாரிசாலனுக்கு அவ்வளவு பொறுமையா பதில் சொன்னாப்புல. உண்மையிலேயே ஒரு தமிழனா இருக்கிறது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குது. ரைட், மேட்ரு என்னன்னா, நேத்து ஜீ தமிழ் தமிழா தமிழா ஷோவில் வட இந்தியர்களோட வருகையை ஆதரிச்சும் எதிர்த்தும் ஒரு டிபேட்டு. அதுல வட இந்தியர்களோட வருகையை எதிர்க்கிற குரூப்ல இருந்து ஒருத்தர் என்ன சொன்னார்னா, இப்ப ஐடி கம்பெனில எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ஹவுஸ் கீப்பிங் ஜாப்ல தமிழர்களே கிடையாது. கூட்டுறது, பெருக்கிறது, டாய்லெட் கிளீன் பண்றதுன்னு அத்தனை வேலைகளையும் இந்திக்காரங்க தான் செய்யறாங்க. ஸோ கக்கூஸ் கழுவுறதுல தமிழர்கள் புறக்கணிக்கப்படுறாங்க அப்படின்னு ஒரு பாயிண்டை சொன்னாப்புல. அப்புறம் அதுக்கு எதிர்த்தரப்புல இருந்தவங்க என்ன சொன்னாங்கன்னா, தமிழர்கள்லாம் இப்போ படிச்சுட்டாங்க, வேற மாதிரியான வேலைகளை எதிர்பார்க்குறாங்க, ஸோ அவங்க யாரும் அதுக்கு வர்றதில்ல, அதனால தான் அங்கே தமிழர்கள் இல்லை. நீங்க என்ன சொல்ல வர்றீங்க, தமிழர்கள் தான் அந்த கக்கூசை கழுவணுமா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்க உடனே பாரிசாலனுக்கு பத்திட்டு வந்துருச்சு. அப்ப டாய்லெட் கழுவுற வேலையை இந்திக்காரன் தான் செய்யணுமா அப்படின்னு பாரி எகுற, அந்த வேலையை செய்யறதுக்கு நீங்க தயாரா அப்படின்னு பாரியை பார்த்து அவரு எகுற, அப்புறம் பாரி காட்டு கத்து கத்தி ஆட்டையை களைச்சு விட்டாப்ல. இதுதான் நேற்று நடந்தது. வேலையில வசதியான வேலை, தாழ்ந்த வேலைன்னெலாம் ஒன்றும் கிடையாது. எல்லா வேலையுமே காசுக்காக தான் செய்கிறோம், ஹவுஸ் கீப்பிங்கையும் காசுக்காக தான் செய்கிறோம். ஸோ இதில் மேலே கீழேலாம் ஒன்றும் கிடையாதுங்கிறத பற்றியெல்லாம் நாம் ஏற்கனவே நிறைய பேசியிருக்கிறோம். திரும்பவும் அதையே பேசினா கிரிஞ்சாயிரும். அதனால் தமிழர்கள் தான் கக்கூசை கழுவணும், அப்போ தான் நாங்கள்லாம் கக்கா போவோம்னு இவங்கெல்லாம் அடம் பிடிக்கிறாங்கல்ல, இதை பற்றி பேசுவோம். பொதுவாக தமிழ்நாட்டில் இந்திக்காரன் வந்துட்டான், இந்திக்காரன் நம்மளையெல்லாம் அடிமைப்படுத்த பார்க்குறான், ஸோ இந்திக்காரனுங்களையெல்லாம் அடித்து விரட்டணுங்கிற இந்த அரசியலை யார் பேசுகிறா? தமிழ் தேசியவாதிகள்னு சொல்லிக்கிறவங்க பேசுறாங்க. நேத்து இந்த ஜீ தமிழ் தமிழா தமிழா ஷோவுக்கு கூட தமிழ் தேசிய பேரியக்கத்தோட தலைவர் மணியரசன் வந்திருந்தாப்புல. அவர் நேத்தும் அதையே தான் சொல்றாப்புல, இந்திக்காரனுங்களை அடிச்சு விரட்டணுங்கிறதுல அவரு ரொம்ப தீவிரமா இருக்கிறாப்புல. ஸோ இந்த தமிழ் தேசியவாதிகள்னு சொல்லிக்கிறவங்க இதை பேசுறாங்க. அப்புறம் வேற யார் பேசுறா? தமிழ், தமிழர், தமிழ் தேசியம்ங்கிற இந்த வார்த்தைகள்லாம் கொடுக்குற போதைக்கு அடிமையானவங்க நிறைய பேர் இதை பேசுறாங்க. இந்த அரசியலுக்கு சம்பந்தமே இல்லாதவங்களும் நிறைய பேர் இதை பேசுறாங்க. இந்திக்காரனையெல்லாம் அடிச்சு வரணும்ப்பா, அப்போதான் தமிழ்நாடு உருப்பிடும்னு காமன் மேனே நிறைய பேர் பேசுறாங்க. இவங்ககிட்ட எல்லாம் நான் கேட்கறது என்னன்னா, இந்திக்காரன் கக்கூசை கிளீன் பண்ணக்கூடாது, தமிழன் தான் பண்ணணும். சரிதான், எந்த தமிழன் கக்கூஸ் கிளீன் பண்ற வேலையை செய்யணும்னு நீங்க எல்லாம் எதிர்பார்க்குறீங்க? அதை ஓப்பனா சொல்லுங்க. எந்த தமிழனோட வாரிசு கக்கூஸ் கிளீன் பண்ற வேலைக்கு தான் போகணும்னு நீங்க எல்லாம் சொல்ல வர்றீங்க, நீங்க எல்லாம் எதிர்பார்க்குறீங்க, அதை ஓப்பனா சொல்லுங்க. அதை ஏன் யாருமே சொல்ல மாட்டேங்கிறீங்க? சீமான் செய்ய மாட்டாரு, sattai durai murugan செய்ய மாட்டாரு, மணியரசன் செய்ய மாட்டாரு, பாரிசாலன் செய்ய மாட்டாரு. சீமானுக்கு ஓட்டு போட்ட முப்பது லட்சம் தம்பிகளும் யாரும் டாய்லெட் கிளீன் பண்ற வேலைக்கு போக மாட்டாங்க. சீமானோட வாரிசுகளோ பாரிசாலனோட வாரிசுகளோ மணியரசனோட வாரிசுகளோ இவங்க யாருமே டாய்லெட் கிளீன் பண்ற வேலைக்கு போக மாட்டாங்க. நானும் அந்த வேலைக்கு போக மாட்டேன். இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களில் அநேகம் பேரும் அந்த வேலைக்கு போக மாட்டீங்கன்னு தான் நினைக்கிறேன். ஸோ தமிழர்கள் யாருமே அந்த வேலையை செய்யறதுக்கு அவ்வளவா ஆர்வம் காட்டல. அப்புறம் எந்த தமிழர்கள் அந்த வேலையை செய்யணும்னு இவங்கெல்லாம் எதிர்பார்க்குறாங்க? அதை ஓப்பனாக சொல்ல வேண்டியதானே. என்ன பித்தலாட்டை இது, என்ன அயோக்கியத்தனம் இது? தமிழர்களான நாம யாரும் அந்த வேலையை செய்ய விரும்பல, அதனால இந்திக்காரன் அந்த வேலையை செய்கிறான், அதுல வர்ற வருமானத்தை வச்சு அவன் வாழ்றான், வாழ்ந்துட்டு போறான். உங்களுக்கெல்லாம் என்ன கேடு? அப்படி தமிழ்நாட்டு மேலேயும் தமிழர்கள் மேலேயும் சீமான் தம்பிகளுக்கெல்லாம் அவ்வளவு அக்கறை கூந்தல் இருந்தா அத்தனை பேரும் போய் டாய்லெட் கழுவுங்க. யார் உங்களையெல்லாம் தடுத்தது? இதுல இந்த தமிழ் தேசிய கோமாளிகள்லாம் இன்னொரு பெரிய அயோக்கியத்தனத்தையும் பண்ணிட்டு இருக்கிறானுங்க. தமிழ்நாட்டோட ஏதோ ஒரு மூலையில ஏதோ ஒரு இந்திக்காரனால ஒரு தமிழனுக்கு வேலை வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கலாம். இவ்வளவு பெரிய பொருளாதாரம் இயங்குற இடத்துல அந்த மாதிரி ஒன்று ரெண்டு நிகழ்ச்சிகள் நடக்க தான் செய்யும். அதே மாதிரி ஏகப்பட்ட இந்திக்காரனுங்க வர்றானுங்க, அதுல ஒன்று ரெண்டு பேர் ஏதோ குற்ற சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கலாம். நிறைய பேர் வரும்போது இந்த மாதிரி ஒன்று ரெண்டு சம்பவங்கள்லாம் நடக்க தான் செய்யும். அங்கங்க இந்த மாதிரி டோக்கனா நடக்கிற சில சம்பவங்களை எல்லாம் எடுத்துக்கிட்டு தமிழ்நாடு ஃபுல்லா இதுதான் நடக்குது, இந்திக்காரன் வந்ததுக்கு அப்புறம் தான் தமிழ்நாட்டில் குற்ற சம்பவங்களே அதிகமாக நடக்குதுன்னு இந்த கூட்டம் ஒரு பொய் பிரச்சாரத்தை தொடர்ந்து பண்ணுது. இதை நிறைய பேர் நம்புறாங்க. அரசியலுக்கு சம்பந்தமே இல்லாத நிறைய பேர் இதை நம்புறாங்க. இந்த கொடுமை தான் இருக்கிறதுலயே பெருங்கொடுமை. இதையெல்லாம் தாண்டி இந்த மைக்ரன்ட் ஒர்க்கர்ஸ் பிரச்சனைங்கிறத டெக்னிக்கலா பார்த்தீங்கன்னா இந்த மைக்ரன்ட் ஒர்க்கர்ஸ் பிரச்சனைங்கிறது தமிழ்நாட்டுக்கு மட்டும் கிடையாது, எல்லா டெவலப்டு எக்கானமிலையும் இருக்குது. இந்தியாவையே எடுத்துக்கிட்டீங்கன்னா கர்நாடகாவில் இருக்குது, கேரளாவில் இருக்குது, மகாராஷ்டிராவில் இருக்குது, குஜராத்தில் இருக்குது, டெல்லியில் இருக்குது, இன்னும் பல இடங்கள்ல இருக்குது. உலக அளவில் எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா வளர்ந்த நாடுகளுக்குமே இந்த பிரச்சனை இருக்குது. இப்போ அமெரிக்காவை எடுத்துக்கிட்டீங்கன்னா ட்ரம்ப் அங்கே அமெரிக்காவில் என்ன பண்றாருன்னா, இங்கே இந்த தமிழ் தேசிய கோமாளிகள்லாம் என்ன அரசியலை பேசுறாங்களோ இதே அரசியலை தான் ட்ரம்ப் அமெரிக்காவில் பேசுறாரு. ட்ரம்ப் அமெரிக்காவில் என்ன சொல்றாரு? அமெரிக்கா நாசமா போனதுக்கு காரணமே ஆசியர்களும் மெக்சிகோக்காரங்களும் தான். அதுலேயும் குறிப்பா ஆசியர்களான இந்தியர்களும் சீனர்களும் தான் அமெரிக்கர்களோட வேலை வாய்ப்புகளை அபகரிச்சுக்கிறாங்க. ஸோ அவங்களையெல்லாம் அடிச்சு விரட்டிட்டோம்னா அமெரிக்கா வேற லெவலுக்கு போயிடும் அப்படின்னு ஒரு கதையை சொல்றாரு. அங்க இருக்கிற மிடில் கிளாஸ் அமெரிக்கன்ஸும் இதை நம்புறாங்க. ஆமா, நாமெல்லாம் ரெண்டாயிரம் டாலர் மூவாயிரம் டாலருக்கு நாய்படாத பாடுபடுறோம், ஆனா இந்தியாக்காரன் சீனாக்காரன்லாம் பத்தாயிரம் டாலர் பாஞ்சாயிரம் டாலர்லாம் அசால்ட்டா சம்பாதிக்கிறான், நம்மளோட வேலை வாய்ப்புகளையும் நம்மளோட செல்வ வளத்தையும் அவன் கொள்ளையடிக்கிறான். ஸோ அவங்களையெல்லாம் அடிச்சு விரட்டிட்டோம்னா நம்மளோட வருமானம் உயர்ந்துரும், நம்ம வாழ்க்கையும் இன்னும் செழிப்பாயிரும் அப்படின்னு அவன் திடமா நம்புறான். ஆனா உண்மை என்ன? அமெரிக்காவிலிருந்து அத்தனை வெளிநாட்டுக்காரங்களையும் அடிச்சு விரட்டிட்டா அமெரிக்கா உருப்பிட்டுருமா? அமெரிக்கா வேற லெவலுக்கு போயிருமா? அப்படி கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு நாளைக்கு காலையில் அமெரிக்காவிலிருந்து அத்தனை வெளிநாட்டுக்காரங்களும் வெளியேறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். அடுத்த நாளே அமெரிக்கா அட்ரஸ் இல்லாமல் போயிடும். ஏன்னா அமெரிக்கன் எக்கானமிங்கிறது ஒரு knowledge based economy, technology based economy. So உலகத்தில் இருக்கிற அத்தனை அறிவாளிகளும் அமெரிக்காவுக்காக வேலை செஞ்சால் மட்டும்தான் அமெரிக்கா நிலைச்சு நிற்க முடியும். இதுதான் பிராக்டிக்கலான உண்மை. ஆனால் இந்த உண்மையை அப்படியே மறைச்சிட்டு மெக்சிகோக்காரங்களையும் இந்தியாக்காரங்களையும் காட்டி அங்கே இருக்கிற சாதாரண அமெரிக்கர்களை வெறியேற்றுற வேலையை ட்ரம்ப் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அதையே தான் நம்ம ஊர் தமிழ் தேசிய கோமாளிகளும் இங்கே பண்ணிக்கிட்டு இருக்கிறானுங்க. மற்றபடி அமெரிக்காவுக்கு என்ன நிலைமையோ அதுதான் தமிழ்நாட்டுக்கும். இந்திக்காரனுங்கெல்லாம் வெளியில போயிட்டானுங்கன்னா அவ்வளவுதான், அடுத்த நாளே தமிழ்நாடு எக்கானமியே கொலாப்ஸ் ஆயிரும். தமிழ்நாட்டில் ஒரு ஃபேக்ட்ரி ஓடாத. ஃபேக்ட்ரி லேபராக வேணா இந்திக்காரங்க இருக்கலாம், அதில் ஆஃபீஸ் ஒர்க்கெல்லாம் நம்ம ஆளுங்க தானே பார்க்குறாங்க. ஸோ நம்ம ஆளுகளுக்கு ஆஃபீஸ் ஒர்க்கே கிடைக்காது. ஆஃபீஸ் ஒர்க்குக்கு நம்ம ஆளுகளே வெளியில தான் போக வேண்டிய ஒரு நிலைமை வந்துடும். ஸோ இதையெல்லாம் கவனத்தில் வச்சுக்கிட்டு தான் எல்லாரும் பேசணும். திரும்பவும் சொல்கிறேன், இந்த தமிழ் தேசிய கோமாளிகள் சீமான் தம்பிகளுக்கெல்லாம் இந்திக்காரங்க தமிழ்நாட்டுக்குள்ளே வர்றதை பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுன்னு வைங்க. நீங்கள்லாம் என்ன பண்ணுறீங்கன்னா இமீடியட்டாக நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு அத்தனை பேரும் போய் கக்கூஸ் கழுவுற வேலையை பாருங்க. இந்திக்காரனுங்க வர்றதை ஆட்டோமேட்டிக்காகவே நின்றோம். அதை விட்டுட்டு எங்களுக்கெல்லாம் எவனாவது வகுப்படுத்திங்கன்னா செருப்பு பிஞ்சிரும் பார்த்துங்க. இன்னும் நிறையா பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.